Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது ஜிவி பிரகாஷ் நடிப்பில் வெளியாகும் கல்வன் மூவி. இந்த படத்தை PV Shankar direct பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஜிவி பிரகாஷ், பாரதி ராஜா, யுவானா, தீனா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் ஏப்ரல் 4ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு அட்வென்ச்சர் டிராமா மூவி. அடுத்து ஈஸ்வரி ராவ் நடிப்பில் வெளியாகும் ஆலகாலம் மூவி. இந்த படத்தை ஜெயகிருஷ்ணமூர்த்தி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஈஸ்வரி ராவ், சாந்தினி, ஜெயகிருஷ்ணமூர்த்தி, தங்கதுரை இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஏப்ரல் 5ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து விஜய் தேவரகொண்டா நடிப்பில் வெளியாகும் ஃபேமிலி ஸ்டார் மூவி. இந்த படத்தை பரசுராம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல விஜய் தேவரகொண்டா, மிருனல் தாகூர், திவ்யன்சா, அஜய் கோஸ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஏப்ரல் 5ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து கயல் ஆனந்தி நடிப்பில் வெளியாகும் ஒயிட் ரோஸ் மூவி. இந்த படத்தை ராஜசேகர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கயல் ஆனந்தி, RK Suresh, Dharani Reddy, Ramanathan இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஏப்ரல் 5ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு த்ரில்லர் மூவி. அடுத்து இரவின் கண்கள் மூவி. இந்த படத்தை பாப் சுரேஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பாப் சுரேஷ், டோலி ஆயுசு, செல்வகந்தன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஏப்ரல் 5ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சயின்ஸ் பிக்சன் கலந்த த்ரில்லர் மூவி. அடுத்து டபுள் டக்கர் மூவி. இந்த படத்தை மீரா மகதி டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல தீராஜ், மூர்த்தி வெங்கட், MS Bhaskar, Munishkanth, காளி வெங்கட் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஏப்ரல் 5ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து வல்லவன் வகுத்ததடா மூவி. இந்த படத்தை விநாயக் துரை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தேஜ் சரண்ராஜ், ராஜ்பால் சந்திரன், அனன்யா மணி, சுவாதி மீனாட்சி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஏப்ரல் 5ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வாரம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.